ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல டேஸ்டியான எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பார்க்கும் போதே தெரியும், நல்ல குலோப் ஜாம் மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். இப்போது விதை கொத்தமல்லி மூணு டேபிள் ஸ்பூன், மிளகாய் வச்சல் பார்த்திங்கன்னா ஆறு, நல்ல பெரிய சைஸு, வேணும்னா காரத்துக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகம் ஒன்றரை டீஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன், மிளகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன், அரிசி பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் போதும். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதே சமயத்தில் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மிளகா வத்தலுடைய நிறம் தான் அந்த புளிக்குழம்புக்கு ஒரு நல்ல நிறத்தை கொடுக்கும். இப்போ பாருங்கள், மிளகா வத்தல் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. அதோட மீதி பொருட்களை சேர்த்து நல்ல பொன் நிறமாக நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். அதுக்கு மேலே தேங்காய் சேர்க்க வேண்டாம். ரொம்பயும் தேங்காய் சேர்த்தா அந்த எண்ணெய் கத்திரிக்காயோட குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். அதனால் போதுமான அளவுக்கு கொஞ்சமாகவே தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் விதை இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வெயிட்டே இருக்கக்கூடாது கத்திரிக்காய். அப்படிப்பட்ட கத்திரிக்காய் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளி சைஸை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்திருக்கேன். இதை இந்த வறுத்த ஜாமானோடைய போட்டு நல்ல ஃபைன் பவுடராக முதல்ல தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைக்கும் பொழுது உங்களுக்கு அம்மியில் அரைச்ச மாதிரியே அந்த இது கிடைக்கும் பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நீங்கள் ஒரு வேளை புளியை தண்ணியில் கூட ஊற வச்சு அதை கூட கரைச்சி சேர்த்துக்கலாம் புளிக்குழம்புல. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு, அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் கத்திரிக்காங்கும் போது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுந்த உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா வதங்கணும். அந்த த கத் அந்த தக்காளியானது நல்லா தோல் கலண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காவை எப்படி கட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதே போல் நாலாக வகுந்து எடுத்துக்கோங்க. வகுந்துட்டு உள்ளே எதுவும் பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு அந்த காம்பையும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கத்திரிக்காவை பொறுத்த வரைக்கும் முதலே நறுக்கி வச்சிடாதீங்க. அப்படி வச்சா அந்த கத்திரிக்காய் வந்து கருத்துரும். அதனால் என்ன பண்ணுங்கள், இங்கே தாளிக்க வெங்காயம் போடும் போது நீங்கள் நறுக்குனா போதும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் நறுக்கிட்டு நல்லா தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு வதக்கி விடணும்னு கேட்டிங்கன்னா அதோட மேல் தோல் நல்லா நிறம் மாறி வரும் பாருங்கள். இப்போ காமிக்கிறேன். அந்த நிறத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்காவுடைய நிறமும் நல்லா மாறிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் இதோட சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் கொஞ்சம் அலசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணீரை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இதோட அளவுகள் எப்படி இருக்கணுங்கிறத இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் இதை கூட்டி விட்டுக்கோங்க. ஒரேடியாக நீங்கள் கட்டியாக இந்த குழம்பை கூட்டி விட்டாலும் டக்குன்னு வத்திரும், பச்சை வாசனை போகவே போகாது. அதனால் ஓரளவுக்கு தண்ணியாக இதே போல் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வத்த வச்சு குழம்பு செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கூட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதே சமயத்தில் உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, அதிகப்படியான ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் அந்த கத்திரிக்காவுடைய காரல் இருக்கும், அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தக்கூடிய ஸ்டேஜில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வரும். நல்ல குழம்பு நல்லா வத்துனதுக்கப்புறம் நல்லா ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும் குழம்பு. இதே போல் கட்டி ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாள் கூட வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை நல்லா மறுநாள் சுட வைக்க வைக்க இது நல்லா கெட்டியாகி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பார்க்கும் போதே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கீ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.